மனதில் முருகனும் கையில் வேலும் என ராமநாதபுரம் சமஸ்தானத்தை கட்டி ஆண்டவர் ரகுநாத சேதுபதி. சிறந்த படைத்தளபதி என்ற பெருமை பெற்றதால் 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்த ராமநாதபுரம் சமஸ்தானம் இவருக்கு வழங்கப்பட்டது. இவரது ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் நீண்ட காலமாக வாரிசு இல்லை என்ற மனச்சோர்வில் ரகுநாத சேதுபதி இருந்தார். அப்படி ஒரு நாள் அவர் தனது படையுடன் காட்டிற்கு வேட்டையாட செல்ல களைப்பில் காட்டிலேயே ஓய்வெடுக்க நேர்ந்தது. இரவு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த போது அரசரின் கனவில் செந்தில் ஆண்டவர் தோன்ற, இந்த இடம் பிரசித்தி பெற்ற இடம், அதனால் தான் உன்னை இங்கு அழைத்து வந்தேன். நாளை இங்கு ஒரு அதிசயம் நடக்கும். அப்போது உன்னிடம் இருக்கும் வேலை தெற்கு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய். அப்படி செய்தால் உனக்கு குழந்தை வரத்தை தருகிறேன் என சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். கண் விழித்த அரசருக்கு மிகுந்த உற்சாகம். விடியலை பார்த்து நீராட சென்ற போது நீரோடை செந்நிறத்திலும் நீர்த்துளிகள் அம்பலவாணன் நடனத்தின் போது ஏற்படும் மணி ஒளியை போன்ற இசையுடனும் காட்சியளித்தது. பிற்காலத்தில் அந்த இடத்திற்கு செம்மணி என்றும் பெயரிடப்பட்டது. அப்போது திடீரென்று தன்னுடன் இருந்த பைரவரை காட்டு முயல் விரட்டியது. இயல்புக்கு மாறான செயல் நடந்ததும் இதுதான் அந்த அதிசய நிகழ்வு என்பதை உணர்ந்தார் அரசர் ரகுநாத சேதுபதி. உடனே தனது படைகளை அழைத்து அவ்விடத்தை சுத்தம் செய்ய அரசர் உத்தரவிட அவ்விடத்தில் சிவத்தாண்டவத்தை போல் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. சற்றும் தாமதிக்காத மன்னர் தனது வேலை அங்கு பிரதிஷ்டை செய்தார். அந்த வேல் குழந்தையாக காட்சி தர முருகன் அவ்விடத்தில் ஆண்டி பாலகராக காட்சியளித்து அருள் வழங்கினார். தன்னை நாடி வருபவர்களுக்கு நோய் நொடிகளை தீர்த்து வைக்கும் வைத்தியனாகவும் குழந்தை செல்வத்தை தரும் குழந்தை வேலப்பராகவும் அன்று முதல் இன்று வரை ஆண்டி பாலகனின் ஆலயம் திகழ்ந்து வருகிறது. அரசருக்கு மட்டுமின்றி சாமானியர்களுக்கும் துணையாக இருந்து அருள் புரிந்து வருகிறார் ஸ்ரீ ஆண்டிபாலகர். அதர்மம் தலை தூக்கும் போது என் அப்பன் சிவன் லிங்க வடிவிலும் தெற்கிலிருந்து நானும் காட்சியளித்து அருள் புரிவோம் என்று செந்தில் ஆண்டவர் சொன்னதை மெய்ப்பித்து 2020ஆம் ஆண்டு ஸ்ரீ ஆண்டிபாலகர் சுவாமிக்கு கருங்கல்லாலான ராஜகோபுரம் அமைக்க சாமானிய பக்தர்களின் வழி இறைவன் ஆணையிட அதன் பெயரில் கருங்கற்களாலும் ஆற்று மணலாலும் கற்கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. இப்படி முருக பக்தர்களின் குறைகளை தீர்க்கும் வரலாற்று சிறப்புடைய தெய்வ அருள்மிக்க ஆலயம்தான் மேலூர் செம்மணிப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆண்டிபாலகன் ஆலயம். சோழ மன்னர்கள் ஆட்சி காலத்திற்கு பிறகு தற்போது தமிழ்நாட்டில் கருங்கல்லாலான முதல் ராஜகோபுரம் என்னும் பெருமையை ஸ்ரீ ஆண்டிபாலகர் வழி கிடைக்க பெற்றுள்ளோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.